வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பள்ளி வகுப்பறையில் மாணவனை சக மாணவன் கத்தியால் வெட்டியதால் பரபரப்பு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியின் மிகவும் பழமை வாய்ந்த வஉசி பள்ளி புனரமைக்கப்பட்டு புது பொலிவுடன் காட்சியளிக்கின்றது. மணவெளி அரசு ஆரம்ப பள்ளியில் அறிவியல் கண்காட்சி சபாநாயகர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பள்ளி வகுப்பறையில் மாணவனை சக மாணவன் கத்தியால் வெட்டிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் தனியார் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இப்பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இரண்டு பிரிவினர்களாக செயல்பட்டு வந்ததாக தெரிகின்றது. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுவதோடு ஒருவரை ஒருவர் கிண்டல் செய்தும் வந்துள்ளனர். இதனிடையே ஒரு தரப்பை சேர்ந்த மாணவர் அதே பள்ளியில் படிக்கும் மாணவியை காதலித்து வந்துள்ளார். இதனை தெரிந்து கொண்ட மற்றொரு தரப்பை சேர்ந்த மாணவர் ஒருவர் அந்த மாணவியின் பேரில் போலி முகநூல் அக்கவுண்ட் தொடங்கி அந்த மாணவருக்கு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த மாணவரும் தனது காதலிதான் என நினைத்து அதில் வரும் தகவல்களுக்கு பதிலளித்துள்ளார். இப்படியாக 3 மாதங்களாக முகநூலில் சாட் செய்துள்ளனர். மேலும் போலி முகநூல் கணக்கு மூலம் மெசேஜ் அனுப்புவதை கண்டுபிடித்த அந்த மாணவன் சக மாணவனிடம் கேட்டபோது அவர் கிண்டல் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாணவர் தனது புத்தக பையில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து போலி முகநூல் மூலம் மெசேஜ் அனுப்பி ஏமாற்றிய சக மாணவனை வகுப்பறையில் வைத்து கைப்பகுதியில் வெட்டியுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த மாணவர்கள் அவரிடமிருந்து கத்தியை பிடுங்கியுள்ளனர். மேலும் லேசான காயமடைந்த மாணவனை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்தனர். தொடர்ந்து கத்தியை வைத்திருந்த மாணவனின் பையை சோதனை செய்ததில் அதில் 6 நாட்டு வெடிகுண்டுகள் இருந்ததும் அந்த குண்டுகள் வெடிக்காத அளவிற்கு யூடியூப் பார்த்து தயாரிக்கப்பட்டதும் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவர் தரப்பு மற்றும் பள்ளி தரப்பிலிருந்து புகார் அளிக்காத காரணத்தினால் இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரியில் மிகவும் பழமை வாய்ந்த வஉசி பள்ளி புனரமைக்கப்பட்டு புது பொலிவுடன் காட்சியளிக்கின்றது. இன்றைய சூழ்நிலையில் கல்வியிலும் மருத்துவத்திலும் புதுச்சேரி மாநிலம் சிறந்து விளங்குகின்றது. அதற்கு காரணம் பிரெஞ்சுக்காரர்கள். புதுச்சேரி கல்வி நிலையமாக மாறியதில் பிரெஞ்சுக்காரர்களின் பங்கு முக்கியமாக கருதப்படுகின்றது. புதுச்சேரியில் பிரெஞ்சுக்காரர்கள் காலடி எடுத்து வைத்த பிறகு கல்வி, மத வழிபாடுகளில் அதிக ஆர்வம் காண்பித்தனர். நிறைய இடங்களில் கல்வி நிலையங்களை ஏற்படுத்தி பிரெஞ்சு மொழி கல்வியை போதித்தனர். 1885ஆம் ஆண்டில் கலவை கல்லூரி உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டதால் துவக்க பள்ளியை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனை அடுத்து மிஷன் வீதியில் 1986-87ஆம் ஆண்டில் எக்கோல் பிரைமரி என்ற பெயரில் ஒரு அரசு பள்ளி தொடங்கப்பட்டது. அதுதான் தற்பொழுது வஉசி பள்ளியாக உள்ளது. ஆரம்ப காலத்தில் பிரெஞ்சு மொழியில் கல்வி போதிக்கப்பட்டது. இந்த பிரெஞ்சு கல்வி முறை 1960ஆம் ஆண்டு வரை நீடித்தது. அதன் பிறகு தமிழ் மொழியில் கல்வி போதிக்கப்பட்டது. இப்பள்ளியில் பாரதிதாசன், வாணிதாசன் ஆகியோர் தமிழ் ஆசிரியர்களாக பணியாற்றியுள்ளனர். சுப்பையா, MOH Farooq உட்பட பல்வேறு தலைவர்களை இப்பள்ளி உருவாக்கி கொடுத்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் ஆவார். நூற்றாண்டு கண்ட இந்த பள்ளி கட்டிடம் சேதமடைந்து பலவீனமாக தற்பொழுது காட்சியளித்தது. இதனை அடுத்து புதுச்சேரி அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு பழமை மாறாமல் புதுப்பிக்க திட்டமிடப்பட்டது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மொத்தம் 2,99,00,000 ரூபாய் செலவில் பாரம்பரிய கட்டிடங்களை பாதுகாக்கும் இன்டாக் அமைப்பு உதவியுடன் சீரமைப்பு பணிகள் துவங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பழமை மாறாமல் 2 ஆய்வகம் உள்ளிட்ட 8 வகுப்பறைகள் புதுப்பிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தன. கட்டிடத்தின் மீது வளர்ந்திருந்த மரங்கள், செடிகள் அகற்றப்பட்டன. சுவரில் பலவீனமாக இருந்த பூச்சிகள் சுரண்டப்பட்டன. கட்டிடத்தின் மேல் தளத்தினை தாங்கும் வகையில் ஆங்காங்கே இரும்பு கம்பிகள் பொருத்தி பலமாக்கப்பட்டு மீண்டும் மறு உயிர் பெற்றது. மாணவர்களுக்கு கல்வி அறிவை புகட்டியபடி புதுச்சேரியின் அடையாளமாக இன்றும் பெருமையுடன் வீற்றிருக்கிறது வஉசி பள்ளி. மணவெளி அரசு ஆரம்ப பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மணவெளி பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்தார். பின்னர் மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு அது குறித்து கேட்டறிந்து மாணவ செல்வங்களை வெகுவாக பாராட்டினார். அறிவியல் கண்காட்சிக்கான படைப்புகளை பள்ளி ஆசிரியர்களுடன் இணைந்து மாணவ மாணவியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை சாந்தா, ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள் NSK Chezhiyan, Kalaivanan, Kamaraj, Dhanush, Senthil, SVS Kumaran, Panneer, Murali, Narasimhan, Aadhi, Arul, Ramajayam மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நற்பணி மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Okay madam.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்தநாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாளையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகே உள்ள அவரது சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தலைமையில் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, காங்கிரஸ் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், மகிளா காங்கிரஸ் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் ரமா வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சி மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இதில் கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பாக திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி லப்போத் வீதியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி நூலகத்திற்கு Rotary Club of Pondicherry Central சார்பாக புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் Rotary Club of Pondicherry Central தலைவர் ரோட்டோரியன் அனிபால் நேரு, செயலாளர் ரோட்டோரியன் சங்கர் நாராயணன், திட்டத் தலைவர் ரோட்டோரியன் வினோத் நாயர் மற்றும் சீனிவாசன், மீரான், வெங்கட்ரமணி, டாக்டர் பிரசன்னா, பிரதாப் சந்திரன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பள்ளிக்கு தேவையான புத்தகங்களை வழங்கினர். மேலும் பள்ளியில் யூத் அண்ட் எக்கோ கிளப் சார்பாக அறிவியல் ஆசிரியை காஞ்சனா, பள்ளியின் துணை முதல்வர் கலியமூர்த்தி, எக்கோ கிளப்பின் கோஆர்டினேட்டர் ஜலதீஸ்வரி, மேலும் பள்ளியின் ஆங்கில ஆசிரியை ஜீவிதா ஜெகன் உட்பட மாணவிகள் பலர் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி சென்ட்ரலின் தலைவர் அனிபால் நேரு பேசுகையில், புத்தகங்களை படிப்பதினால் ஏற்படும் பலன்கள் மற்றும் மொபைல் போன் அதிகளவு பயன்படுத்துவதனால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களிடையே கலந்துரையாடினார். மரக்காணத்தில் நரிக்குறவர் இனப்பெண்ணிற்கு ஆடல் பாடலுடன் மிக விமர்சையாக மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் திரௌபதி அம்மன் கோவில் தெருவில் 20க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் சாலையோரத்தில் கூரை வீடுகளில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சவுந்தரராஜன் மகாலட்சுமி என்பவர்களின் மகளான சத்யாவிற்கு மஞ்சள் நீராட்டு விழா தடபுடலாக நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் நரிக்குறவர்கள் ஒன்றிணைந்து வெகு விமர்சையாக மஞ்சள் நீராட்டு விழாவை நடத்தியுள்ளனர். மேலும் மஞ்சள் நீராட்டு விழாவில் அறுசுவை உணவுடன் ஆடல் பாடல் என சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
வில்லியனூர் மாதா கோவில் வீதியில் வாய்க்கால் சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மாதா கோவில் அருகிலிருந்து குறவர் குடிசை வரை பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை பிரிவு மூலம் 33,41,000 ரூபாய் மதிப்பீட்டில் யூ வடிவ கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் நிறுவன தலைவர் கேசவனின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மறைந்த முன்னாள் அரசு கொறடா சட்டமன்ற உறுப்பினரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் நிறுவனருமான கேசவனின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகி நாராயணசாமி கேசவன் தலைமையில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக உழவர்கரை பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட தக்கக்குட்டை, ஜவஹர் நகர், புதுநகர், பிச்சை வீரன்பேட், கம்பன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக பெரிய காலாப்பட்டு கோல்ஃபிங் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே வளர் இளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இக்கூட்டத்திற்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கினார். மேலும் அவர் பேசுகையில் 10 வயது முதல் 19 வயது வரை உள்ள வளர் இளம் பருவத்தினருக்கு ஏற்படும் உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி மற்றும் சரிவிகித சத்துள்ள உணவுகளை பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு மருத்துவ அதிகாரிகள் பிரதாப், ரிக்து, பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷக்கீலா, சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன், கிராமப்புற செவிலியர் விருத்தாம்பாள், பள்ளி முதல்வர் அந்தோணிராஜ், ஆசிரியர்கள் ஹென்றி ஜெரால்ட், ஜோசப் ஹம்சன் மற்றும் ஆஷா ஊழியர் ஜெயந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பிம்ஸ் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கு பெற்று கை கழுவும் முறைகள் பற்றியும் மற்றும் சத்தான சரிவிகித ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும்படியும் ஆடல் பாடலுடன் மற்றும் விளக்கப்படங்களை காட்டியும் சிறப்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிறைவாக மாணவ மாணவிகளிடையே வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. பிம்ஸ் நர்சிங் கல்லூரி உதவி பேராசிரியர் அனுஷ்யா நன்றியுரை கூறினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக வளாக நுழைவு வாயில் போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அரசு முதன்மைச் செயலாளர் ஆணையர் போக்குவரத்து துறை மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சுன்சோங்கம் ஜடக் சிறு IS மாவட்ட ஆட்சித்தலைவர் பழனி தலைமையில் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் தலைக்கவசத்துடன் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனத்தில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து விழுப்புரத்தில் நகரில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக 4 முனை சந்திப்பு வரை சென்று வாகன பேரணி நிறைவு பெற்றது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 7525 ரூபாய். ஒரு பவன் 60,200 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1010 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பள்ளி வகுப்பறையில் மாணவனை சக மாணவன் கத்தியால் வெட்டியதால் பரபரப்பு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியின் மிகவும் பழமை வாய்ந்த வஉசி பள்ளி புனரமைக்கப்பட்டு புது பொலிவுடன் காட்சியளிக்கின்றது. மணவெளி அரசு ஆரம்ப பள்ளியில் அறிவியல் கண்காட்சி சபாநாயகர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.